சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சியாளர்களுக்கு சலுகை வட்டியின் கீழ் ஐம்பது மில்லியன் ரூபாய் வரை கடன் வழங்க யோசனை. விவசாய கடனுக்காக புதிய நிதியம். இயற்கையை கேந்திரமாக கொண்ட சுற்றுலா அபிவிருத்தி திட்டங்களுக்காக மூவாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய். குறைந்த பயன்பாட்டுடைய தொள்ளாயிரம் சுற்றுலா பங்களாக்களை தனியார் துறையினரின் ஒத்துழைப்புடன் வருமானம் ஈட்டும் இடங்களாக மாற்ற நடவடிக்கை.
හිඟුරක්ගොඩ ගුවන්තොටුපොළේ සංවර්ධන කටයුතු.
ஹிங்குராக்கொட விமான நிலையத்தின் அபிவிருத்தி பணிகளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குள் முடிவுக்கு கொண்டுவர எதிர்பார்க்கிறோம். சீகிரியா திருகோணமலை உள்ளக விமான நிலைய அபிவிருத்தி மற்றும் யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தின் நடவடிக்கைகளை விஸ்தரிப்பதற்காக ஆயிரம் மில்லியன் ரூபாய் நிதியை ஒதுக்குவதற்கு யோசனை முன்வைப்பதுடன் மேலதிக நிதிக்காக சிவில் விமான சேவை அதிகார சபையின் பங்களிப்பை பெறவுள்ளோம். அடுத்த வருடத்தின் முதல் காலாண்டில் இடைநிறுத்தப்பட்டுள்ள பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் விஸ்தரிப்பு திட்டத்தை மீள ஆரம்பிக்க உள்ளோம். மேலும் ஸ்ரீலங்கன் விமான சேவையின் கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கையை வெற்றிகரமாக நிறைவு செய்ய நடவடிக்கை எடுத்து வருகிறோம். ஆனால் தேசிய விமான சேவைக்காக மக்கள் இந்தளவு செலவை சுமக்க வேண்டுமா என்ற கேள்வி எழுகிறது. முன்னிலையில் எப்போதும் உள்ளது. யாராவது இதனை விற்குமாறு கூறினாலும் இதனை வாங்குவதற்கு எவரும் முன்வர மாட்டார்கள். எவரும் கொள்வனவு செய்வதற்கு வரவில்லை அல்லவா? யார் இதனை வாங்குவார்? விற்பதாக இருந்தால் இதனை விடவும் அபிவிருத்தி செய்ய வேண்டும். நினைவிற்கொள்ளுங்கள். ஆகவே எமது பணிப்பாளர் சபை தயாராகியுள்ளது. நாம் பணிப்பாளர் சபைக்கு கால அவகாசம் வழங்கியுள்ளோம். அவர்கள் திட்டங்களை வகுத்துள்ளனர். அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்தியும் நியாயமான பெறுபேறுகள் கிடைக்கவில்லை என்றால் அந்த விமான சேவை தொடர்பில் மாறுபட்ட விதத்தில் சிந்திப்பதற்கு நாம் ஒருபோதும் தயக்கம் காட்ட மாட்டோம்.
අපිට ආයෝජනය කැඳවගන්න අලුත් ව්‍යාපෘති ආරම්භ කරන්න හැකියාවක් ලැබෙන්නේ නැහැ. මේ ඉඩම් ප්‍රශ්නේ අපි ගිලිලා හිර වෙලා තියෙනවා.
அரசு துறையின் டிஜிட்டல் மயமாக்கலுக்காக இருபத்தையாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு.
දැන් මේකේ ලොකු සංවාදයක් තිබුණා. මාත් මේ
எமது தரவுகளின் பாதுகாப்பு மிகவும் முக்கியமானது. இந்த தரவுகளை நாம் இழப்போமா, வெளித்தரப்பினர் எமது தரவுகளை கைப்பற்றுவார்களா என மிகப்பெரிய சந்தேகம் இருந்தது. இது தொடர்பில் நிபுணர்கள் மூலோபாயம் ஒன்றை தயாரித்தனர். ஒன்று மென்பொருளை தயாரிப்பது, ஒருங்கிணைந்த கட்டமைப்புடன் தொடர்புபடுத்துவது. அதற்கு வெளித்தரப்பு தொடர்புபடுவார்கள். அதன் பின்னர் அவர்களது தொடர்பு முடிவுக்கு வரும். அடுத்து எம்மிடம் கையளிப்பார்கள். நாமே தரவுகளை உள்ளடக்குவோம். தரவுகளை உள்ளடக்குவதில் இருந்து அதனை இலங்கை நிறுவனமே நிர்வகிக்கும். ஆகவே எமது தரவுகள் எந்த ஒரு வெளிநாட்டு சக்தியிடம் செல்லும் என எவராவது நினைத்தால் அதற்கு எந்த வகையிலும் இடமில்லை. ஆனால் சட்டத்தரணிகள் சென்று நீதிமன்றத்தில் தடை உத்தரவு பெற முயற்சிக்கின்றனர். ஆகவே வழக்கை விசாரணை செய்யாமல் தள்ளுபடி செய்தமை தொடர்பாக நான் உயர்நீதிமன்றத்திற்கு நன்றி கூறுகிறேன்.
විභාගයටවත් ලක් නොකර ප්‍රතික්ෂේප කිරීම පිළිබඳව මේ පිම්ම පනින්න ඕන.
விசேட தேவையுடையோரை தனியார் துறையின் தொழில்களுக்கு இணைத்துக் கொள்ளும் போது பதினையாயிரம் ரூபாவிற்குட்பட்டு இருபத்தி நான்கு மாதங்களுக்கு அரசாங்கத்திடமிருந்து கொடுப்பனவு. குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த விசேட தேவையுடைய பிள்ளைகளுக்கு மருத்துவ பரிந்துரைக்கு அமைய மாதாந்தம் ஐநூறு ரூபாய் கொடுப்பனவு. பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகாபொல புலமை பரிசில் மற்றும் மாணவர்களுக்கான கொடுப்பனவு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவினால் அதிகரிப்பு. கல்வியற் கல்லூரி மாணவர்களுக்கான மாதாந்த கொடுப்பனவு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாவினால் அதிகரிப்பு.
தொழில் கல்வி மேம்பாட்டிற்காக எண்ணாயிரம் மில்லியன் ரூபாய். ஐயாயிரம் தொடக்கம் பத்தாயிரம் பேரை உள்ளடக்கும் வகையில் நாடளாவிய ரீதியில் ஆரோக்கியா மத்திய நிலையங்களை ஸ்தாபிக்க திட்டம். பதினாறு மாடிகளை கொண்ட தேசிய இருதய பிரிவிற்கு பன்னிரண்டாயிரம் மில்லியன் ரூபாய். குறைந்த வருமானம் பெறும் தலசீமியா நோயாளிகளுக்கு மருத்துவ பரிந்துரைக்கு அமைய பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு.
සෑම දිස්ත්‍රික්කයකටම ආසන්න වශයෙන් ගත්තොත් ප්‍රජාශක්ති වැඩසටහන සඳහා රුපියල් මිලියන දාහක් එනවා. ඒ අතර
அனைத்து மாவட்டங்களிலும் பிரஜாசக்தி திட்டங்களுக்காக ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படுகிறது. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பன்முகப்படுத்தப்பட்ட நிதியாக பத்து மில்லியன் ரூபாய் வீதம் வழங்குவோம். நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இடம்பெற்ற விடயம் எனக்கு தெரியும். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இடம்பெறாது. பத்து மில்லியன் ரூபாவிற்கான முன்மொழிவுகளை வழங்கும் உரிமை உங்களுக்கே உள்ளது. நீங்களே அந்த பத்து மில்லியன் ரூபாவிற்கான திட்டங்களை முன்வைக்க வேண்டும். வேண்டாம் என்றால் கூறுங்கள், அதனை மாற்றவே முயற்சிக்கிறேன். அதனை மாற்ற தேவையில்லையா? அதாவது கடந்த முறை இடம்பெற்றதை போன்று வேண்டுமா? பத்து மில்லியன் ரூபாவிற்கான முன்மொழிவுகளை அந்த பாராளுமன்ற உறுப்பினர் வழங்குவதற்கான உரிமை உள்ளது. குறித்த மக்கள் பிரதிநிதியின் யோசனைக்கு அமையவே அந்த பத்து மில்லியன் ரூபாவிற்கான திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அது மாவட்ட அபிவிருத்தி சபைகளில் அனுமதிக்கப்பட்டு தேசிய திட்டத்தின் கீழ் அங்கீகரிக்கப்பட வேண்டும். அச்சமடைய வேண்டாம். உங்களது பத்து மில்லியன் ரூபாவிற்கு வேறு பாராளுமன்ற உறுப்பினரின் யோசனை உள்ளடக்கப்பட மாட்டாது. அந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படாவிட்டால் பணம் சேமிக்கப்படும். சரிதானே?
මන්ත්‍රීවරයෙකුගේ යෝජනාවක් ඇතුළත් වෙන්නේ නැහැ. ඒ වැඩේ වෙන්නේ නැත්නම් සල්ලි ඉතුරු වෙයි. හරිනේ?
அரசு நிறுவனங்களுக்கு தேவையான வாகனங்கள் தொடர்பிலும் ஜனாதிபதி தெளிவுபடுத்தினார்.
රාජ්‍ය ආයතනවලට අත්‍යවශ්‍ය වාහන සහ පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන්ට
அரசு நிறுவனங்களுக்கு தேவையான வாகனங்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதவிக்காலம் நிறைவடைந்ததும் மீள கையளிக்கும் அடிப்படையில் வாகனங்கள் மற்றும் இயந்திரங்களை கொள்வனவு செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதுடன் அதற்காக முதற்கட்டமாக பனிரெண்டாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாவை ஒதுக்குவதற்கு யோசனை முன்வைக்கிறேன். அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் கெப் வாகனம் வழங்கப்படும். அமைச்சர்களுக்கு தேவையில்லை. அமைச்சுக்களில் வாகனங்கள் உள்ளன. அமைச்சுக்களில் வாகனங்கள் இல்லை என்றால் அந்த அமைச்சுக்கு கெப் வாகனம் ஒன்றை வழங்குவோம். அப்படி சரியில்லையா? பெர்மிட் வழங்கப்பட மாட்டாது. எவருக்கும் பெர்மிட் வழங்கப் போவதில்லை. பெர்மிட் கலாசாரம் நமது நாட்டில் நிறுத்தப்பட வேண்டும். ஏற்கனவே வழங்கப்பட்ட சுமார் இருபதாயிரம் பெர்மிட் வெளியில் உள்ளன. ஆனால் தற்போது பெர்மிட் தருவோம் என நினைத்து பார்க்கவும் வேண்டாம். ஏற்கனவே விலைமனு கூறப்பட்டுள்ளது. விலைமனு திறக்கப்பட்டுள்ளது. விலைமனுவிற்கு அமைய சிறந்த கெப் வாகனம் உங்களுக்காக வந்துள்ளது. மீள கையளிக்க வேண்டும். மீண்டும் பாராளுமன்றத்திற்கு தெரிவானால் மீண்டும் கிடைக்கும். ஃபுல் இன்சூரன்ஸ் செய்து தருவேன். போதுமல்லவா? எரிபொருள் வழங்கப்படும். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான எரிபொருள் கொடுப்பனவு உள்ளது அல்லவா? முதலில் பெற்றுக்கொள்ளுங்கள்.
ෆුල් ඉන්ෂුරන්ස් එක දාලා දෙන්නම්. ඇතිනේ? ඉන්ෂුරන්ස් එක දාලා දෙන්න. තෙලුත් ඉල්ලයි. තෙල් දෙනවා පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරු තෙල් දීමනාව තියෙනවා නේද? ගන්නකො ඉස්සරලා.